வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினாலே அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதியும், குர்ஆனுடைய வசனங்களை ஓதியும், சில சிறப்பான துஆக்களை ஓதியும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பலன் பெற்று வருகிறார்கள். அதிலே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆவை ஓதி பலன் பெற்ற ஒரு சகோதரி எனக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. இது வந்து மற்ற மக்களுக்கு உதவியாக இருக்குங்கிறதுனால இதை நான் இங்கே பதிவிடுகின்றேன். நாம் சொல்லியிருந்தோம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய துஆவை ஓதும் பொழுது செல்வம் கிடைக்கும் என்று. ஏன்னு சொன்னால் அவங்க ஒரு சிறந்த துஆவை ஓதினாங்க. அதன் காரணமாக அல்லாஹு தாலா யாருக்குமே வழங்காத உயர்ந்த ஆட்சியை கொடுத்திருந்தான். இந்த ஆட்சி யாருக்குமே வழங்க வழங்க மாட்டான். ஆனால் நாம் அந்த துஆவை கேட்கறதுக்கு கேட்காமல், ஏன்னா அந்த துஆ நம்ம வந்து யாருக்குமே வழங்காத ஆட்சியை தான் கேட்கக்கூடாது. அந்த அடிப்படையில் நம்ம செல்வத்தை தரக்கூடிய, அவங்க சொன்ன அந்த துவாவில் செல்வத்தை தரக்கூடிய துவாவை மட்டும் கேட்கலாம். ஏன்னு சொன்னால் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையின் காரணமாக. ஏன்னா அல்லாஹு தாலா இனி யாருக்குமே கொடுக்காத ஒரு ஆட்சியை கொடுத்து விட்டார். அதனால தான் ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், தொழுவும் பொழுது அவங்க கையில் ஏதோ பிடித்து எரியிற மாதிரி பார்க்குறாங்க. சஹாபாக்கள் ஆச்சரியப்படுறாங்க. யாரை சொல்லா ஒரு வித்தியாமான வித்தியாசமான ஒன்றை பார்த்தோமே அப்படிங்கும் பொழுது, ஆமாம் ஷைத்தான் வந்தான், அவனை வந்து நான் பிடிச்சிட்டேன், அவனை வந்து நான் வந்து பந்தாக மதினாவுடைய வீதியில் போடணும்னு நினச்சேன். ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த துவாவை நினைவு வந்தது. யாருக்கு கொடுக்காத ஆட்சி எனக்கு தான் கேட்டிருந்தாங்க இல்லையா, அதுக்கு மதிப்பளிக்கும் விஷயமாக நான் விட்டு விட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆக இந்த அடிப்படையில் நாம ஒரு சகோதரி, நான் இதுக்கு முன்பு சொல்லியிருந்தேன், இந்த துவாவை ஓதினால் செல்வம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினாலே செல்வம் பெருகும். தொடர்ந்து ஓதணும். அது எப்படி ஓதுகிறத திரும்பவும் நான் ஞாபகப்படுத்துகின்றேன். ஒரு தடவை ஒரு சகோதரர் இந்த துவாவை ஓதியதன் காரணமாக அவர் கனவுல பார்க்கிறாரு, ஒரு மலக்கு அவர்கிட்ட உதவி செய்வதற்கு வர்றதை பார்க்கிறார். தொடர்ந்து ஓதிட்டு வர்றார். இப்போ அவர் எனக்கு கால் பண்ணி கேட்டார். அவர் ஜின் நினச்சிட்டு கால் பண்ண கால் பண்ணி கேட்டார், அந்த ஜின்னை வசப்படுத்துவதற்கு என்ன என்ன செய்யலான்ட்டு. நான் சொன்னேன், அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வே உங்களுக்கு ஒரு மலக்கை வசப்படுத்தி கொடுத்திருக்கின்றான் உதவி செய்வதற்கு, நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லைன்னு சொன்னேன். அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி நான் இதை ஒரு தடவை என்னுடைய தேவைக்காக ஓதும் பொழுது, ஒரு ஜும்மாவுடைய அசருடைய நேரத்தில் ஓதும் பொழுது ஓதிட்டு இருக்கும்போது ஒரு டெலிஃபோன் வருது. அப்போ ஒருத்தவங்க சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறாங்க.
உங்களுக்கு உங்கள் அக்கௌண்ட் நம்பரை கொடுங்க, உங்களுக்கு நான் வந்து பணம் அனுப்ப நினைக்கிறேங்கும் பொழுது நான் உங்களுக்கு சொன்னேன், நான் யாருக்கும் வாங்கி யார்கிட்டையும் வாங்கி பழக்கம் இல்லை. இன்ன இன்னொரு சகோதரர் கல்யாணத்துக்கு பணம் தேவைப்படுது, நீங்கள் விரும்பினா கொடுக்கலான்னு சொல்கிறேன். அதே மாதிரி அவர் கொடுக்குறாரு அல்ஹம்துலில்லாஹ். எவ்வளோன்னு சொன்னால் இருபதாயிரம் ரூபா அவர் கொடுக்குறாரு அல்ஹம்துலில்லாஹ். இந்த விஷயத்தை நான் பதிவு செய்யும் பொழுது ஒரு சகோதரி எனக்கு சொன்னாங்க, அதே மாதிரி நான் அவங்க தன்னுடைய அனுபவத்தை சொல்கிறாங்க. அவங்க ஊரில் நடக்கக்கூடிய மதரசாவுடைய அந்த ஆண்டு விழாவுக்காக வேண்டி தன்னுடைய தம்பி இடத்துல போய் பணம் கேட்டு வராங்க, நீங்கள் உதவி செய்யுங்க அப்படின்ட்டு. அப்போது அவங்க அதே மாதிரி என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், நான் வந்து ஜும்மாவுடைய நேரத்தில் அசரில் நான் வந்து இந்த துவா ஓதிக்கிட்டு இருக்கும் பொழுது என்னுடைய தம்பின்ட்டு எனக்கு ஒரு டெலிஃபோன் வருது, செல்ஃபோன் வருது, கால் வருது. நான் பேசும்போது அவர் என்ன சொன்னார்னு சொன்னால், உன்னுடைய உன்னுடைய பேங்க் அட்ரஸ் அட்ரஸ் கொடு, எனக்கு அக்கௌண்ட் நம்பரை கொடு, நான் உனக்கு வந்து ஆண்டு விழாவுக்காக வேண்டி பணம் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு எனக்கு சொன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னு சொன்னால் இந்த நிகழ்ச்சியை நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அவங்களுக்கும் உடனே கால் பண்ணி சொன்னாங்க, இந்த ஓதிட்டு இருக்கும்போதே வந்துச்சுன்னு சொன்னாங்க. ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்துன்னு சொல்லி அந்த நிகழ்வு எனக்கு பகிர்ந்திருந்தாங்க. இதை நான் எதுக்கு சொல்றேன்னு சொன்னால், நம்ம வாழ்க்கையில நிச்சயமாக வந்து எல்லாருக்குமே பணம் தேவைப்படுது, சரிங்களா? அப்போ இந்த துவாவை நாம் தினமும் ஓதுவதை பழக்கமாகி வைத்துக்கிட்டோம்னு சொன்னால், ஒரு நாளைக்கு இல்லை, தினமும் ஒரு டயத்தை ஒதுக்கி அது எப்படிங்கிற சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ், நமக்கு ஏதாவது ஒரு அல்லாஹ் புறத்திலிருந்து உதவி வந்துக்கிட்டே இருப்பதை நம்ம பார்க்க முடியும். அந்த அடிப்படையிலே கணித்திருக்கிறீர்களே. அந்த இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ நாம தான் என்ன சொன்ன சொன்னால் எனக்கு வந்து பணம் தேவையில்லை, எனக்கு இறை எனக்கு இறைவன் இறைவன் புறத்திலிருந்து எனக்கு உதவி வரும் என்ற நம்பிக்கை இருக்கனால அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வின் புறத்தில் உதவி வந்து கொண்டிருக்கிறது அல்ஹம்துலில்லாஹ். அதே சமயத்தில் ஒவ்வொருவரும் என்ன செய்யணும்னு சொன்னால், உங்கள் தேவைக்கு அல்லாட்ட கேளுங்க, எனக்கு வேணும்னு கேளுங்க, அந்த மாதிரி வந்தாலும் வாங்கிக்கோங்க, சரியா? அது இறைவன் புறத்திலிருந்து நிச்சயமாக வழி, அதாவது உங்களுக்கு வியாபார வியாபாரத்தின் மூலமாக அதை கிடைக்க செய்வான், அல்லது உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை கிடைக்க செய்வான். இவ்வாறாக பல விஷயங்கள்ல உங்களுக்கு வந்து அதுக்கு வருமானத்தை, அல்லது ஒரு பெண் வந்து துவா செய்யும் போது கணவன் மூலமாக, இவ்வாறாக ஏதாவது ஒரு இருந்து நிச்சயமாக அது என்ன செய்வான், அல்லாஹ் கிடைக்க செய்வான் அல்ஹம்துலில்லாஹ். அதனால என்ன செய்யுங்க சொன்னா, நியத்து வச்சு ஓதுங்க. எப்படி ஓதுறது அப்படின்னு சொன்னா, இதுக்கு நான் பேசிக்காக சொன்ன விஷயம், அதாவது இதய திக்கர் என்பதை நீங்க கட்டாயம் செஞ்சாகணும் சொல்லியிருக்கேன் எல்லார்ட்டையுமே. ஒவ்வொரு பயாலையும் நான் சொல்றேன். இன்னைக்கு கூட ஒருத்தவங்க சொன்னாங்க, நம்ம அவங்க வந்து எல்லா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொல்லக்கூடிய அனைத்தையுமே ஓதி அதிகமான விஷயங்களை பலன் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அவங்க வந்து இதய திக்கர் செய்யலாம் கேட்கும்போது சொன்னாங்க, நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அரை மணி நேரம் அப்படின்னாங்க. ஆரம்ப பயிற்சி மட்டும் செய்கிறாங்க. ஆரம்ப பயிற்சிங்கிறது ஒரு அவங்க ஆறு மாதம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆரம்ப பயிற்சி ஒரு மாசத்துக்கு தான், அதுக்கப்புறம் அடுத்தடுத்த பயிற்சியில் இருக்கிறது. அந்த அடிப்படையில் வந்து அந்த முழுமையான பயிற்சி நான் போட்டிருக்கேன். இதே இதுக்கு முழுமையான பயிற்சின்னு போட்டிருக்கேன். அதை நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் முழுமையான பலன் கிடைக்கும். அதாவது நம்ம ரூஹு பிரகாசமாகும் பொழுது நாம் செய்யக்கூடிய துவாவுக்கு அது பவர் அதிகம். சரிங்களா? சாதாரண ஒரு மனிதர் துவா செய்வதற்கும் ஒரு அஜர்த்து துவா செய்வதற்கும் ஒரு இறைநேசர் துவா செய்வதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அதுக்கு உடனே அது பலன் அளிப்பதை பார்க்க முடியும். ஆகவே அந்த அடிப்படையிலே கண்ணியத்திற்குரியவர்களே, உங்கள் தேவைகளுக்கு நீங்கன்னு சொன்னால் தினமும் இதே திக்ரு காலை மாலை அரை மணி செஞ்சுக்கோங்க. இரு ஒரு மாதம் மட்டும் நீங்கள் ஒரு லத்தீஃபா ஆரம்ப பயிற்சி செய்யுங்க. அதுக்கப்புறம் முழுமையான பயிற்சி நான் போட்டிருக்கேன், அதை முழுமையாக செஞ்சிருங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், தினமும் நூறு தடவை, அது வந்து காலை மாலை செஞ்சால் ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு டைம் செஞ்சுக்கோங்க. ஆனால் காலை மாலை செய்வதை பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். இது ரொம்ப சிறப்பான விஷயம். உங்கள் வாழ்க்கையிலே வந்து ரொம்ப ஒரு ஒரு டயத்தை ஒதுக்குங்க. ரொம்ப டைம் எடுக்காது. மேக்ஸிமம் காலை மாலை நீங்கள் செஞ்சாலும் அரை மணி நேரம் தான் ஆகும். ஆனால் அதனுடைய ஃபாயிதா என்பது உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய வெற்றிக்கும் மறுமையிலே வெற்றிக்கும் காரணமாக அமையும். ஆகவே நூறு தடவை சலவாத், உங்களுக்கு தெரிஞ்ச சலவாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைஹி வஸல்லம் அல்லது எந்த சலவாத்தை ஒதுக்குங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, இது நூறு தடவை. அதுக்கு அடுத்ததாக லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் நூறு தடவை. அதுக்கப்புறம் ரப்பி ஹப்லி முல்கன் இன்னக அன்தல் வஹாப். இது அர்த்தம் என்னன்னு சொன்னால், நீங்கள் தமிழில் ஒரு நாள் சரி தான், அரபியில் ஒரு நாள் சரி தான். அரபி விளங்கி ஒரு ரொம்ப சிறப்பு. ரப்பி ஹப்லி முல்கன், இறைவா உன் புறத்திலிருந்து எனக்கு மாபெரும் செல்வத்தை தருவாயாக. இன்னக அன்தல் வஹாப், நீ மிகப்பெரிய கொடையாளி. இதை நீங்கள் தமிழில் நூறு தடவை சொன்னாலும் ஓகே தான், இல்லை அரபியில் சொன்னாலும் ஓகே தான், இல்லை அரபியில் சொல்லிட்டு தமிழில் சொன்னாலும் ரொம்ப சிறப்பு. அரபியில் நீங்கள் நூறு தடவை ஓதிட்டு தமிழில் ஒரு பத்து தடவை ஓதிக்குங்க. ஏன்னா அதை உணர்ந்து நீங்கள் கேட்கும்போது அதுக்கு ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் நீங்கள் நூறு தடவை திரும்ப செலவாத்து ஓதி முடிச்சுக்கிறீங்க. இது ஒரு செட்டு. இது காலை மாலை ஓதிட்டு வர்றீங்க. அது மாத்திரம் இல்லாமல் இந்த இதையே பத்து பத்து தடவை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடி கேட்குறீங்க. ஏன்னா ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடி கேட்கக்கூடிய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அதே மாதிரி தஹஜ்ஜத் தொழக்கூடிய பழக்கம் உள்ளவங்க தஹஜ்ஜத்துலையும் என்ன செய்றீங்க, இதை பத்து பத்து தடவை ஓதி ஒதுக்கிறீங்க. அது மாத்திரம் இல்லாமல் ஜும்மாவுடைய அசர்லேருந்து அந்த மகரிப் டயத்தை அனைவருமே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரொம்பவும் சிறப்பான நேரம். அந்த நேரத்தில் ஒரு நேரம் இருக்கிறது, அதில் கேட்கக்கூடிய துவா நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால் என்ன செய்யணும்னு சொன்னால், அசர் தொழுதுட்டு அப்படியே உட்காந்துருங்க. இப்போ ஓதுனதெல்லாம் ஓதிட்டு இந்த கடைசியில் இந்த ரப்பி ஹபி முல்கன் இருக்கு இல்லையா, அதையே கடைசி வரையில் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் அந்த வக்து வாங்க சொல்கிறதுக்கு வாங்க சொல்லும் வரையிலும் ஓதிக்குங்க. அப்போ அந்த நேரமும் அந்த துவா கபூலாகும் நேரமும் இந்த உங்களுடைய துவாவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு சொன்னால் உடனடியாக நீங்கள் பலனில் பார்க்க முடியும். ஏன்னு சொன்னால் இந்த காலத்தில் அதாவது செல்வம் என்பது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. ஆகவே அன்பிற்கினியவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் ஐந்து விஷயங்களை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு சோதனை. இந்த உலக வாழ்க்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு முஸ்லீமை பொறுத்தவரை பெரிய மிகப்பெரிய கிஃப்ட்டு. இது வந்து ஒவ்வொரு நொடியும் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்வது என்று நீங்கள் அறிந்தீங்கன்னு சொன்னால் அது மிகப்பெரிய கிஃப்ட். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரிதான். நபிசா சொன்னாங்க, அஜபன் லி அம்ரில் மூமினி, மூமினுடைய விஷயம் எனக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. அவனுக்கு ஏதாவது கஷ்டம் வந்ததுன்னு சொன்னால் அவன் பொறுமையாக இருக்கின்றான், அதற்கும் அல்லாஹ் நன்மை தருகின்றான். ஏதாவது நன்மை வந்ததுன்னு சொன்னால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்றான், அதுக்கும் அல்லாஹ் அவனுக்கு நன்மை தருகின்றான். இது விசுவாசிய முஸ்லிமன் முஸ்லிமை தவிர யாருக்கும் கிடையாது. யாரும் அல்லாஹ்வை விசுவாசித்திருக்கிறார்களோ, ஈமான் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு தவிர யாருக்கும் இது கிடையாது என்று நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அன்புக்குரியவர்களே, எவ்வளோ பெரிய கஷ்டத்திலையும் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த திக்ர்களை, இந்த வணக்க வழிபாடு சரியாக செய்யுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தையும் படைத்திருக்கின்றான், நரகத்தையும் படைத்திருக்கின்றான். இதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது, ரெடியாக இருக்குது. ஒரு மனிதன் நரகத்தில் போனான்னு சொன்னால் பாருங்க, சின்ன ஒரு நெருப்பை கையில் வச்சா தாங்க முடியாது. முழுமையான உடம்பை நரகத்தில் போட்டு கோடானு கோடி வருடங்கள் அதில் நீங்கள் தவிக்கும் பொழுது யார் காப்பாற்ற முடியாது. அப்போது அந்த அப்படியான அந்த நரகத்தை விட்டு பாதுகாத்துக்கணும்னு சொன்னால் நம்ம இந்த உலகத்தில் நம்ம சரிப்படுத்திக்கிட்டோம், நம்ம சரி செஞ்சுக்கிட்டோம்னா வெற்றி பெறலாம். ஆகவே அப்படியாக நம்ம என்ன செய்யணும், இந்த உலக வாழ்க்கையை உணர்ந்து சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒருத்தன் சொர்க்கத்துக்கு போயிட்டாருன்னு சொன்னால் அவருக்கு வந்து இந்த உலகத்தில் ஒரு நீங்கள் பெரிய பேரரசரை பார்த்துருக்கலாம். அதே போல் நூறு நூறு அரசர்களுக்கு கொடுக்கக்கூடிய கூடிய ஆட்சியை விட அவர் கொடுக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை விட சிறந்த வாழ்க்கை கொடுக்கப்படும். எழுபது ஹூரியின் பெண்கள் கிடைப்பாங்க. உங்கள் பணிவிடை செய்வதற்கு இளைஞர்கள் இருப்பாங்க. நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும், அங்கே இல்லைங்கிறதே கிடையாது. இது சிறந்ததா அல்ல நரகத்துக்கு போகிறது சிறந்ததா, நெருப்பிலே கடந்து அழுகிறது சிறந்ததா, இப்படி சிறப்பான முறையில் வாழ்வது சிறந்ததா, அதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஆகவே டிசைட் பண்ணக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். நீங்கள் டிசைட் பண்ணீங்கன்னு சொன்னால் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் வெற்றி பெறலாம். என்ன செய்யணும், ஐந்து நேர தொழுகையை அந்தந்த நேரத்தில் பயபக்தின்னு தொழுங்க. சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகையை விடாமல் தொழுங்க. தஹஜ்ஜத், இஷ்ராக், லுஹா, அவ்வாபின் தொழுவதற்கு முயற்சி பண்ணுங்க. அதிலே ரெண்டாவது விஷயம்னு சொன்னால் நோன்பு முப்பது நோன்பையும் நீங்கள் பிடிச்சிருங்க. அது மாத்திரம் இல்லாமல் வாய்ப்பு உள்ளவர்கள் வாரம் வியாழக்கிழமையும் திங்கக்கிழமையும் நோன்பு பிடிக்க முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு நாள் நோன்பு பிடிங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் மாதத்தில் மூணு நாள் பிறை கணக்கில் பதிமூணு பதினாலு பதினஞ்சில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு நோட்டிருக்கிறார்கள். அதில் நம்ம நோன்பு நோட்டு என்ன சொன்னோமா அந்த நன்மை அடைந்து கொள்ள முடியும். மூணு நோன்பு நோட்டாவே முப்பது நோன்பு நன்மை கிடச்சி போயிடும். அதுக்கடுத்ததாக ஜக்காத்தை கரெக்டாக கொடுத்துட்டு வாருங்க. ஏழைகளுக்கு உணவு கொடுங்க, தர்மம் கொடுங்க. இவையெல்லாம் வெற்றிக்கு பேசிக்காக அடிப்படையாக அமையும். அது மாத்திரம் இல்லாமல் யாருக்கு ஹஜ்ஜி கடமையாக இருக்கிறதோ இள வயதிலே ஹஜ்ஜி செஞ்சிருங்க. இது இஸ்லாமிய கடமைகளில் முக்கியமான அம்சங்கள். ரெண்டாவது விஷயம்னு சொன்னால் காலை மாலை தஸ்பீஹாத்துகளை வழக்கமாக ஓதிக்கொள்ளக்கூடிய பழக்கங்களை ஆக்கிக் கொள்ளுங்கள். சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீம் நூற்றி ஐம்பது தடவை, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வ அலா குல்லி ஷைஇன் கதீர் நூறு தடவை. இது காலை மாலை ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அன்று முழுவதும் ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு கிடைக்கும். அன்று யாரெல்லாம் அமல் செய்திருக்கிறார்களோ அவர்களை விட அதிக நன்மை செய்த கூட்டத்தில் ஆகி விடுவீங்க. அதுக்கு அடுத்ததாக இஸ்திக்ஃபார் அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி நூறு தடவை செய்யுங்க. ஓதிட்டு வாங்க, காலை மாலை ஓதிட்டு வாங்க. அன்று அல்லாஹ்வுடைய கிருபையிலே உணவுடைய வாசனை உங்களுக்கு திறக்கப்படும். சலவாத் ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லது தெரிந்த சலவாத் காலையில் நூற்றம்பது தடவை, மாலை நூற்றம்பது தடவை விடாம ஓதிட்டு வாங்க. அன்று மூவாயிரம் ரஹ்மத் இறங்கும் உங்களுக்கு. அல்லாஹ் ரஹ்மத் இறங்கும். உங்களுடைய துஆ கபூலாவதற்கு காரணமாக அமையும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது என்ன சொன்னால் காலை மாலை அரை மணி நேரம் குர்ஆனை ஓதிட்டு வாங்க. குர்ஆன் ஓத தெரியலையா, நாம் மூணு மணி நேரத்திலே தஜ்வீதுடன் குர்ஆன் எவ்வாறு ஓதுவது என்று ஒரு யூடியூப்பில் போட்டு வாட்ஸ்அப்பில் போட்டிருக்கோம். அதில் ஜாயின் பண்ணக்கூடியவங்க விரும்பக்கூடியவங்க இன்ஷா நான் சொல்லக்கூடிய நம்பருக்கு நீங்கள் பேசி அனுப்பினீங்கன்னா உங்களை குரூப்பில் இணைச்சி விடுவாங்க. தொண்ணூற்றி எட்டு நாற்பது தொண்ணூற்றி ரெண்டு ஐம்பத்தி ஒம்பது நாற்பத்தி ஒம்பது. கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணாவது குரூப் போய்கிட்டு இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ் பத்தாயிரத்துக்கு மேலே அதிகமான அவர்கள் குர்ஆனை ஓதி பலன் பெற்றிருக்கிறாங்க. அதில் ஒரு ஆளை நீங்கள் வாயிருங்க. நாலாவது விஷயம், உறவுகளை பேணிக் கொள்ளுங்கள். கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோருக்கு, அண்டை வீட்டுக்காரருக்கு, மற்றவருக்கு செய்ய கடமையில் எதுவும் குறை வைக்காதீங்க. உங்கள் கையை கொண்டும் நாவை கொண்டும் யாருக்கும் எந்த அநியாயம் செஞ்சிடாதீங்க. ஒரு ரூபா மதிப்புள்ள பொருளாக இருந்தாலும் உரியவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. ஏன்னா அது போதும் நரகத்துக்கு போவதற்கு காரணம் அமையும். யார் ஒருவர் தன்னுடைய நாக்கையும் மர்மஸ்தானத்தையும் பாதுகாத்து கொண்டாரோ அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தை கொண்டு பொறுப்பேற்றுக்கிறாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, விபச்சாரம் செய்கிறது, வட்டி வாங்குறது, சூதாட்டம், மது குடிப்பது, இதெல்லாம் மிகப்பெரிய பாவங்கள். அனைத்து பாவத்துக்கும் பேசிக்கிறது தான். இதை முற்றிலும் தவிர்த்து கொள்ளுங்கள். இதில் செய்கிறவங்க நிச்சயமாக நரகத்துக்கு போயிடுவாங்க. கண்ணியத்திற்குள்ளே இந்த விஷயங்களில் கவனமாயிருங்க. கடைசியாக நாம் செய்யக்கூடிய அமல்கள் பரிசுத்தமாவதற்காக வேண்டி நம்மை இதயத்தை ரூஹை சுத்தம் செய்யக்கூடிய இதய திக்ர், இது வந்து அவுலியாக்கள் மறைவாக செஞ்சு வந்த திக்ர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவின் பேரில் மட்டும் இது வெளிப்படையாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இதை கற்றுக்கிற விரும்புகிறவங்க தொண்ணூறு இருபத்தஞ்சு தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தஞ்சு இந்த நம்பருக்கு நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புனீங்கன்னு சொன்னால் குரூப்பில் சேர்த்து விடுவாங்க. உங்களுக்கு அது அழகான முறையில் கற்றுக் கொடுக்கப்படும். இம்மி மேன்மைக்கு அது மிகவும் வெற்றிக்கு காரணமாக அமையும். கண்ணியத்திற்குரியவர்களே, இது உங்களுக்கு பிடிச்சதுன்னு சொன்னால் அனைத்து மக்களுக்குமே நீங்கள் இதனை ஷேர் செய்து நீங்களும் நன்மையுடைய பங்குதாரராக ஆகிக்கொள்ளுங்கள். உங்களால் இந்த வீடியோவை பேச முடியாது, இதை நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா இது யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அந்த நன்மை உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். புதுசாக வரக்கூடியவங்க வலது பக்கம் பாருங்கள், சப்ஸ்கிரைப்னு சொல்லக்கூடிய ஒரு பட்டன் இருக்கும். அதை அழுத்துனீங்கன்னா ஒரு பெல் பட்டன் வரும். அதையும் அழுத்தினா மூணு பெல் வரும். அதில் மேலே உள்ள ஆல் அப்படிங்கிற பெல் அழுத்துனீங்கன்னு சொன்னால் நம்ம சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். இடது பக்கம் பாருங்கள், பிரைட் தமிழ் பயன் இருக்கும். அது தொட்டிங்கன்னு சொன்னால் நம்முடைய அனைத்து வீடியோக்களும் வந்துடும். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் குரானிலே நாம் அல்ஹம்துலில்லாஹ் பேசியிருக்கின்றோம். அதை நீங்கள் எடுத்து உங்களுடைய பிரச்சனையை தீர்த்துக்கொள்ளலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இம்மை மறுமையிலே வெற்றி பெற்ற கூட்டத்திலே என்னையும் உங்களையும் ஆக்குவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.